ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் துறவிகள் வடிவத்தில் பிரம்மச்சாரி வடிவத்தில் சிவபெருமான் இருக்கிறத தான் முண்டினே நமஹா அப்படின்னு சொல்லித்து தலை மழிச்ச தலையோடு இருக்கார், கையில் தண்டம் வச்சுருக்கார், கமண்டலம் வச்சுருக்கார் அப்படிலாம் சொல்லித்து அடுத்த எண்ணூற்றி முப்பத்தி நாலாவது திருநாமம் என்ன சொல்கிறதுன்னா ஓம் விகுர்வாணாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா கர்மத்தால் அடைய முடியாதவர் அப்படின்னு பொருள். அப்படின்னா நாம் எவ்வளோ செயல்கள் செய்கிறோம், இப்படி நாம் ஒவ்வொரு செயலும் செய்கிறதே ஏதோ ஒன்று அடையணுங்கிறதுக்கு தான். உதாரணத்துக்கு நம்ம காலங்காலத்தால் எந்த ஆஃபீஸ்க்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னா எதுக்காக? சம்பளம் வருது, சம்பளத்தை அடையணும். எதுக்காக சம்பளத்தை அடையணும்? சம்பளத்தை அடைஞ்சாதான் நாம் சாப்பிட முடியும், உயிர் வாழ முடியும். இப்படி எந்த வேலையை எடுத்தாலும் சரி, எந்த வேலையை எடுத்தாலும் அது ஏதோ ஒன்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு செயல்லையே இறங்குறோம். நமக்கு தேவையே ஒன்றும் இல்லை, அடைய வேண்டியதுக்கே ஒன்றும் இல்லை அப்படின்னாக்க எதுக்கு நம்ம என்ன காரியம் பண்ண போகிறோம்? சும்மா உட்காந்துன்னு இருப்போம். அதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் ஒரு செயல் செஞ்சால் தான் அதால் அடைய முடியும். ஒரு கர்மத்தின அந்த செயலைத்தான் கர்மா கர்மான்னு சொல்கிறோம். அந்த கர்மத்தினால தான் ஒரு விஷயத்தை அடையவே முடியும். ஆனால் பரம்பொருளான பேரானந்த வடிவமான அந்த ஈஸ்வரனை எப்படி அடையலாம் அப்படின்னா நாம் பண்ணுற கர்மத்தினாலெல்லாம் அடைஞ்சிட முடியாது. அப்போ கர்மத்தினால அடைய முடியாதுன்னா வேறு எதால தான் அடைய முடியும் அவரை அப்படின்னா வேதம் சொல்கிறது ந கர்மணா ந பிரஜையா ந தனேனச்ச. நாம் பண்ணுற காரியங்கள்னாலேயோ இல்லை நம்மள்கிட்ட இருக்கிற காசு பணத்தினாலேயோ இல்லை நம்மள்கிட்ட இருக்கிற ஆள் பலத்தினாலேயோ அடைஞ்சிட முடியாது. எதால் அடைய முடியும் அப்படின்னு தியாகேன ஏகேன அமிர்தத்வமான சுஹு அப்படின்னு தியாகம் ஒன்றுனாலேயே நாம் அமிர்தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்சத்தை பேரானந்தத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறது.
அப்போது அந்த பேரானந்த வடிவம் தானே பரம்பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஆனந்தந்தான் பிரம்மம், ஆனந்தந்தான் பேரானந்தந்தான் அது ஒரு வடிவம் அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த பேரானந்தமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை இனிமே நாம் இந்த சாதாரண காரியங்களெல்லாம் அடைஞ்சிட முடியாது. அப்போ இந்த உலகத்தில் நாம் எந்த சாதனை பண்ணினாலும் அது தற்காலிகமான ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு தான். நாம் தற்காலிகமான விஷயத்தை அடையிறதுக்கு தான் இப்படி நாம் நாள் முழுக்கலும் ஆயுசு முழுக்கலும் உழைக்கிறோம். ஆனால் பேரானந்தமான அந்த பரம்பொருளை அடையிறதுக்கு எப்படி அடைய முடியும் அப்படின்னா, ஒன்று நாள அடைஞ்சுடலாம் சுலபமாக. இதைத்தான் நமது மதம் திருப்பி திருப்பி எல்லா மதமே வலியுறுத்தி சொல்லுது. இதுக்கு பேர் என்ன? பக்தி. அந்த பக்திக்கு அழகான நமக்கு புரியற பேர் தான் அன்பு. அன்பு அன்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பிரியம் அன்பு அப்படின்லாம் சொல்கிறோமே. அதை நீங்கள் என்ன பேரில் சொன்னாலும் சரி, பிரியம்னு சொன்னாலும் சரி, அன்புன்னு சொன்னாலும் சரி, காதல்னு சொன்னாலும் சரி, பக்தின்னு சொன்னாலும் சரி, யார்யார்கிட்ட இந்த அன்பை காமிக்கிறோமோ, எதில் நாம் அன்பை செலுத்துகிறோமோ அதை பொறுத்து இதுக்கு பேரும் மாறுறது. இருக்கிறதுலேயே உயர்ந்த பரம்பொருளான அவர்கிட்ட காமிக்கிற அந்த அன்புக்கு பேர் தான் பக்தி. அந்த அன்புனால தான் அடைய முடியும். இது ஒரு பெரிய வேதாந்த தத்துவத்தை நமக்கு உள்ளடக்கி விகுர்வாணாய நமஹ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நாமத்தில் நாமத்தில் சொல்லியிருக்கு. அப்போது நாம் நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கணும், இன்பம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு அன்பை காமிக்கணும், அன்பை செலுத்தணும். அந்த அன்பு செலுத்துறதே அந்த அன்பு மூலியமாக நாம் அடையக்கூடியது இன்பம். அதனால் இவரை இனிமேல் காரியம் எல்லாம் செஞ்சு அன்பு செய்யறதுக்கு என்ன காரியம் பண்ணணும்? ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் பிரியமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், எல்லாருக்கும் வந்துடும், நம்மள்கிட்ட பிரியம் வரும். உலகத்தில் நாம் எத்தனையோ பேர்ட்டு அன்பை காமிக்கிறோம், அவர்களும் நம்மள்கிட்ட திருப்பி அன்பை காமிக்கிறோம். இனிமேல் அவர்களை நமக்கு இனிமேல் வெளியில் பொருள்னாலேயோ பொண்ணுனாலேயோ எதனாலேயோ செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அன்புங்கிறதே எல்லாருக்கும் இன்பத்தை கொடுக்கறது. அதனால் அன்புனால தான் இவரை அடைய முடியுமே வழிய, இனிமேல் நாம் என்னதான் முயன்று முயன்று கர்மாக்களை செஞ்சால் கூட நம்மளோட சாதனையினால் அடைய முடியாது. நமது செயல்கள்னால சாதனையினால இவரை அடைஞ்சிட முடியாது. அப்போது நாம் அந்த பக்திங்கிற அன்பு பண்ணினோம் அப்படின்னா அவரோட கருணையினால் நாம் அடையலாம் அவரை. அதனால தான் கர்மத்தினால அடைய முடியாதவர் அப்படின்னு இதை சொல்லியிருக்கு. அப்படி நாம் பண்ணுற கர்மத்தினாலாம் அடைய முடியல. ஆனால் உலகத்தில் இத்தனை கர்மாக்களை சொல்லியிருக்கே, வேதமாக இருக்கட்டும் சாஸ்திரங்களாக இருக்கட்டும், இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணாத அதை பண்ணாத எத்தனையோ சொல்லியிருக்கோம் இல்லையா, உபதேசங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம், பண்ணணும். அப்போது இதெல்லாம் அப்படி பண்ணுன்னு சொல்லியிருக்கு, ஆனால் அந்த பண்ணினா அதால் அடைய முடியாதுன்னு சொல்கிறது அப்படின்னா அப்போ நாங்கள் என்ன தான் சார் பண்ணுறதுன்னு கேள்வி வருமா இல்லையா?
அதுக்குத்தான் நமக்கு புராணங்கள்லாம் வழிகாமிக்கிறது. யானை சிங்கங்களுக்கு விஸ்வாசம் அளித்த லீலை அப்படின்னு சிவபெருமானோட லீலையில் ஒன்றும். கலியுக விஷால அக்ஷன் அப்படிங்கிற சோழராஜா ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். கலியோட கலிகாலத்தில் இந்த கலி ஆவேசம், அதனால என்ன பண்ணுறதுன்னா உலகத்தில் தர்மம் நலிவடைகிறது. பார்க்குறோமே, தர்மம் நலிவடைகிறது அப்படின்னா சுயநலம் எவ்வளவுக்கு எவ்வளவு மேலோங்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு வரமுறை இல்லாத நம்ம எப்படி வேணால் நடந்துக்கலாம்ங்கிறது போகும், அப்படி போயிடும். அதை மாதிரி இது கலியோட ஒரு கைவரிசை. இந்த கலி கைவரிசைனால் நமக்கு இந்த சுயநல மேம்பாட்டினால நமக்கு வேறு எதுலேயும் லட்சியம் இல்லை. நாம் நினச்சதை நாம் இன்பத்தை மட்டும் பார்த்துட்டு அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு. அதனால் தர்மத்துக்கு நலிவு ஏற்படுறது. இந்த இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்லாம் சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது, வேதம் சொல்கிறது எதுக்காகன்னார், இந்த சமுதாயம் உலகம் ஒரு அமைதியான வழியில் நடக்கணுங்கிறதுக்கு தான். அமைதியான வழியில் அது போயின்னு இருக்கணும். இல்லையா அவர்களுக்குன்னு ஒரு கடமை கொடுக்கல அப்படின்னா, ஒரு செயலை கொடுக்கல அப்படின்னா நாம் ஏதாவது விபரீதமாக வேறு ஏதாவது பண்ணோம் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுல. அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நமக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த தர்ம வழியில் யாரும் நடக்கிறதுக்கு தோணலை, பொருளாசை ஏற்பட்டது. அதனால் கர்மாக்களுக்கு அவர்களவர்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கர்மாக்களெல்லாம் விட்டு கடைசியில் என்ன ஆச்சுன்னா எல்லாரும் பாவ மூட்டையை கட்டுறது தான் மிச்சமாக இருந்தது. இப்படி பாவ மூட்டை கட்டினா அதுக்கு என்ன, அதோட பலன் என்ன பண்ணும்னார், முதல்ல மழை பெய்யாது. ஆண்டாள் சொல்றாரே, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து. அப்படி பெஞ்சாதான் ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ திருப்பாவையில் சொல்கிறா இல்லையா. அப்போ மழை பெய்யணும். மழை பெஞ்சாதான் பயிர்கள்லாம் விளையும், உணவெல்லாம் விளையும், நமக்கு அதை உண்டு நம்மளால் எல்லா காரியங்களையும் பண்ண முடியும், உயிர் வாழ முடியும். அப்போது பயிர்கள்லாம் விளையணும் அப்படின்னாக்கா நமக்கு உணவு கிடை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு மழை வேணும் அப்படின்னா மழைக்கு வேணுங்கிறதுக்கு என்ன பண்ணும்னார், தீங்கின்றி நாடெல்லாம், நாடு முழுக்கலும் தீய செயலே இல்லாத தீயவர்களே இல்லாத நல்லவர்களாக இருக்கணும். மாதம் மும்மாரி, மாதம் மும்மாரிங்கிறது இந்த மூணு நல்ல காரியங்களுக்காக தானே பெய்யறதா நமக்கு சொல்கிறது. அதனால் மழை இல்லாத போச்சு. இது மட்டும் இல்லை, இப்படி மழை பெய்யலை, என்ன நீர்நிலைகள்லாம் தண்ணி இல்லை, ஆற்றுல தண்ணி ஓடலை, குளங்களில் தண்ணி இல்லை அப்படின்னாக்கா உடனே என்ன பண்ணும், பலவிதமான பஞ்சங்கள் வந்துடுறது. இந்த பஞ்சங்கள்லாம் வந்தாலே கொலை கொள்ளை திருட்டு அப்படின்னு அதுக்கு உண்டான விபரீதம் வந்துடும்.
நாம் ஏதோ சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம், நம்ம இனிமேல் நம்மளோட கடமையை செய்யலைன்னா என்ன சார், நான் என் வேலையை செய்யலைன்னா என் கடமையை நான் ஒழுங்காக நல்லவனாக இல்லைன்னா அது என்ன தான் பாதிக்க போகிறத வழி யாருக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு கேட்க முடியாது. இப்படி நாட்டில் எல்லாருமே சொல்லிட்டு கெட்டவர்களாக இருந்தால் அத்தனை பேருக்கும் சேர்ந்து சமுதாயம் முழுக்கலும் அதனால் பாதிப்புக்கு உள்ளாருது. அப்படிதான் சோழ தேசம் ஆச்சு, நாடு ஆச்சு. அதனால் பார்த்தார் விஷாலாட்ச ராஜா, இது என்ன இப்படி ஆயிடுத்து, இப்படி நாடு இப்படி பஞ்சத்தில் தலைவிரித்து தர்ம குறைவுனால இருக்கிறதுனால ரிஷிகள் மகான்கள்லாம் தோன்றல, அவர்கள்லாம் இங்கே இந்த பக்கமே வரதில்லை, அதனால் இப்படிலாம் ஆயிடுத்து. இது ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. எவ்வளவு அழகாக இருந்தது, எப்பேற்பட்ட தேசம், காவேரி பாயிர அந்த தேசத்தில் எவ்வளவு செழிப்பாக இருந்தது, எவ்வளவு ஆலயங்கள், எத்தனை மகான்கள், எத்தனை சாதுக்கள்லாம் நடமாடி இருந்த இடம் இப்படி ஒன்றும் இல்லாத காடு மாதிரி ஆயிடுத்தே அப்படின்னு அவருக்கு ரொம்ப வருத்தப்பட்டு உடனே ஆலோசனையெல்லாம் பண்ணார். பண்ணினா என்னங்கிறது தெரியும், கைப்புண்ணு கண்ணாடி வேணுமா என்ன? எல்லாரும் ஜனங்களில் நாட்டில் ஜனங்கள்லாம் பிரஜைகள்லாம் நல்ல விதமாக இல்லை, தான தர்ம சிந்தனை இல்லை, தங்களோட கடமைகளை சரியாக பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சதுனால இவர் பறைசாற்றினர். எல்லாரும் இனிமே அவர்கள் கடமையை செஞ்சே ஆகணும், தான தர்மம் பண்ணணும் அப்படின்லாம் இவர் சொல்லிட்டு ஏதோ இவர் பாட்டுக்கு இவர் இஷ்டத்துக்கு இல்லை, என்ன பண்ணாரான்னு இவர் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சார். எவ்வளவுக்கு எவ்வளவு இவரால் தான தர்மங்கள் பண்ண முடியுமோ, சாதுக்களை தேடி தேடின்னு போய் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ, இப்படி பல விதத்திலையும் தர்ம காரியங்களை ராஜா முதல்ல பண்ணி காமிச்சார். விஷாலக்ஷன் ராஜா பண்ணி காமிச்சார். ராஜா பண்ணி காமிச்சா என்னாச்சுன்னார், மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. நாட்டில் அதுதான் சொல்லியிருக்கு, ராஜாக்கள் ஏன் அப்படி நேர்மையோடு இருக்கணும், அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னா ராமருக்கெல்லாம் என்ன சிறப்பு, இக்ஷ்வாகு வம்சம் இக்ஷ்வாகு வம்சம் ராமர் ராமர் அப்படின்லாம் கொண்டாடுறோம் அப்படின்னா காரணம் என்னென்ன, அவர்கள்லாம் ஒரு உதாரண புருஷர்களாக இருந்து காமிச்சது, வாழ்ந்து காமிச்சது. மக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தாங்கள் முன்னுதாரணமாக இருந்து காமிச்சா. அதை போல் விஷாலாட்ச ராஜா என்ன பண்ணார், அவர் எல்லாத்தையும் பண்ணி காமிச்சார். இதை பண்ணி காமிச்சோன்னே ராஜா இப்படியே பண்ணிட்டார் அப்படின்னோடனே அந்த ராஜா மேலே உள்ள விசுவாசம், ஜனங்கள்லாமும் நல்ல வழிக்கு திரும்ப ஆரம்பித்தா. இப்படி எல்லாரும் நல்ல வழிக்கு திரும்ப அவர்கள் அவர்களால் முடிஞ்சது தங்களோட கடமையை செய்கிறா, தான தர்மத்தை செய்கிறா, என்னென்ன முடிஞ்சதோ அவர்கள் அவர்களுக்குன்னு விதிச்சதை பண்ணிகிட்டே வரா. இப்படி ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷம் ஓடித்து. பன்னெண்டு வருஷம் ஓடினாலும் இத்தனை நற்காரியங்களாக நடந்திருக்கு, எல்லாம் பண்ணியிருக்கு.
ஆனாலும் இந்த நாட்டில் சுபீக்ஷம் வரல, சாதுக்கள் வரல, மகான்களை பார்க்கறதே பெரும்பாடாக போயிடுது. கண்ணுக்கே கண்ணிலே தென்படலை. எப்போ நமக்கு சாதுக்களோட தரிசனம், மகான்களோட தரிசனம், ஆலய தரிசனம்லாம் கிடைக்க முடியும்னா நமக்கு புண்ணிய பலம் இருந்தால்தான் கிடைக்கும். நல்ல நாளாக இருந்தால், நமக்கு நல்ல வேலை இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும். அதனால் ராஜா திருப்பி வருத்தப்பட்டார். இப்படி இத்தனை பண்ணியும் ஜனங்கள்லாம் இப்போ ஓரளவுக்கு பன்னெண்டு வருஷமாக நல்ல வழியில் தான் இருக்க ஆரம்பிச்சாச்சு, இருந்தாலும் இன்னும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு. அப்புறம்தான் தெரிஞ்சுது. எல்லாரும் சொன்னான், அப்பா நாமளோட செயல்னால நம்ம காரியத்தினால இதெல்லாம் நடக்கக்கூடியது இல்லை, ஒன்றே ஒன்று தான், பரம்பொருளான ஆலயத்தில் போய் சிவபெருமான்கிட்ட வேண்டிப்போம், அவர் மனசு வச்சு அவர் கருணை பண்ணி இதெல்லாம் தீர்த்தா உண்டு, அவரோட அருள்னால கிடைச்சாதான் உண்டு அப்படின்னா உடனே ராஜா என்ன பண்ணார், கோவிலுக்கு போய் ஆலயத்தில் போய் சிவபெருமான்கிட்ட மனமுருகி வேண்டின்றார். இது கலியோட கொடுமையினால தான் ஜனங்கள்லாம் இப்படி திசை மாறினாலே வழிய நாங்களுக்கு நிஜமாவே யாருக்கான தப்பு பண்ணணுங்கிறதே ஒருத்தர் உலகத்தில் ஒருத்தருக்குமே ஆசை கிடையாது. எல்லாரும் நல்லவாளாக இருக்கணும், நல்லது பண்ணணுங்கிறது தான். ஆனால் விதி வசத்தினால கலி கொடுமையினால தான் இதெல்லாம் அப்படியே நடக்க வைக்கிறது. அதுலேருந்து நாம் தப்பிக்கணும் அப்படின்னா இறை அருள் இருந்தால் தான் உண்டு, குரு அருள் இருந்தால் தான் உண்டு. அதனால் ராஜா இப்படி வருத்தப்பட்டோன்னு என்ன பண்ணான்னு, பக்கத்தில் ஒரு காட்டு, அதில் வேட்டைக்கு போகணும், ஒரு அசரீரி கேட்டது. அங்கே போனால் ஆச்சரியமாக இருந்தது. யானையும் சிங்கமும் ஒன்றா இருக்குது, புலியும் பசுவும் ஒன்றா இருக்குது. இப்படி அன்புமயமாக இருக்கிறத பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது. அங்கே சாதுக்கள்லாம் இருந்தால், ரிஷிகள்லாம் இருந்தா. அவள்கிட்ட போய் எல்லாரும் வேண்டிக்க, எல்லாரும் திருப்பி நாட்டுக்குள்ளே சோழ தேசத்துக்குள்ளே வர பழையபடி சோபையோடு விளங்கித்து அப்படின்னு சொல்லுது. இதில் என்ன நமக்கு விஷயம் அப்படின்னா, இப்படி என்னதான் நம்ம பண்ணி பார்த்தா கூட அடைய முடியல, கர்மத்தினால அடைய முடியல, அவரோட அருள்னால பக்தியினால தான் அடைய முடியும்னு தெரியுது. அதனால தான் விகுர்வானாய நமஹான்னு சொல்லியிருக்கு. அப்படி அவரோட அருள்னால அடையக்கூடிய அவர் இன்னும் என்ன பெருமை உடையவருங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.